ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மகாபாரதத்தோட கிளைக்கதைகள்ல ஒரு அழகான ஒரு கதை ஒன்று இருக்கு. கிருஷ்ணர் வந்து தர்மரை பார்ப்பதற்காக போறாரு. அப்போ தர்மர் வந்து ஏழைகளுக்கு தான தர்மங்கள் எல்லாமே செஞ்சிட்டு இருக்காரு. தான தர்மங்களை முடிச்சுட்டு கிருஷ்ணரை சந்திச்சுட்டு தான் வந்து தர்மம் செய்யறத மிக சிறப்பாகவும் உயர்வாகவும் கிருஷ்ணர்கிட்ட சொல்றாரு. ஏழைகளுக்கு தர்மம் செய்வதால் நான் ரொம்ப உயர்ந்தவனா இருக்கிறேன் அப்படின்ற எண்ணம் தர்மருக்கு இருந்தது. அதனால அவர் வந்து கொஞ்சம் தான் தான் சிறந்த மன்னன் அப்படின்ற கர்வமும் அவர்கிட்ட இருந்தது. இதை புரிஞ்சுகிட்ட கிருஷ்ணர் உண்மையான ஆட்சி எப்படி இருக்கணும் அப்படின்றத உணர்த்தணும் அப்படின்றதுக்காக மறைமுகமா வந்து தர்மருக்கு உணர்த்துறதுக்கு முடிவு செஞ்சார். கிருஷ்ணர் தர்மரிடம் நாம் பாதாள லோகம் வரை போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தர்மரும் சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. அங்க பலி சக்கரவர்த்தி அப்படின்ற ஒரு மன்னன் ஆண்டு வருவதை பார்த்தார். இங்கு ஆட்சி நடப்பது போலவே தெரியலையே அப்படின்னு தனக்குள்ளேயே சிந்திச்சுக்கிட்டே வர்றாரு. ஆனா மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியா இருக்காங்க. அது மட்டும் அவரு கண்ணுக்கு நல்லாவே தெரியுது. சில நாட்கள் பலி சக்கரவர்த்தி உபசரிப்பில் கிருஷ்ணரும் தர்மரும் ரெண்டு பேரும் வந்தாங்க. அப்போ தர்மர் வந்து தினமும் ஏழைகளுக்கு பொருட்களை தானமாக வழங்கும் உயர்ந்த குணத்தையும் அவரோட பெருமையும் உயர்வாக பலி சக்கரவர்த்திக்கு எடுத்து சொன்னார் கிருஷ்ணர். தர்மரிடம் வந்த பலி சக்கரவர்த்தி உண்மையில் நீங்க மிகவும் உயர்ந்தவர் என்றும் பாராட்டி புகழ்ந்தார். ஆனா நானும் உங்களை போல தர்மம் கொடுக்க நினைக்கிறேன், ஆனால் என் நாட்டில் தானம் கொடுத்தாலும் வாங்குவதற்கு ஒரு ஏழைகள் கூட இல்லாமல் இருக்கிறார்கள் என்று நினைத்து பார்க்கிற பொழுது நான் மிகவும் வேதனைப்படுகிறேன் என்று தன்னை மிகவும் தாழ்த்தி கொண்டு சொன்னார். இதை கேட்ட தர்மருக்கு நம் நாட்டில் ஏழைகள் இருக்கிறார்களே, அதற்கு காரணம் நம்முடைய ஆட்சியோட சிறப்பின்மையே என்பதை புரிந்து கொண்டு ஏழைகளே இல்லாத சிறந்த ஆட்சியை கொடுக்க முடிவு செய்தார் தர்மர். சிறந்த ஆட்சிக்கு உதாரணமாக கிருஷ்ணரே பலிச்சக்கரவர்த்தியை எடுத்துக்காட்டாக சொல்லி விளக்கிய விதம் அற்புதமாக இருந்தது. அன்றிலிருந்து தர்மர் தன்னுடைய ஆணவத்தை குறைத்து கொண்டார்.